ஹாய் கைஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெகட்டிவிட்டிலேருந்து எப்படி ஓவர் கம் பண்ணி வெளியே வர்றது, நான் என்னோடய நெகட்டிவிட்டியை எப்படி ஓவர் கம் பண்ணி வரேன் அப்படிங்கிறத பற்றி எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத மட்டும் என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை மட்டும்தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட்டு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார்கிட்டையுமே ஆதரவு தேடி நம்ம பேசக்கூடாது. நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்குது, யார்கிட்டயாச்சும் பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம யாருக்காச்சும் ஃபோன் பண்ணி பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அதில் தான் இருக்குது பூகம்பமே. அங்கே அவங்க ஒன்று சொல்ல, நம்ம ஒன்று சொல்ல, இது வேறு மாதிரி பிரச்சனை போயிடும். நம்மளுக்கு இருக்கிற நிம்மதியும் போய் இருக்கிற பிரச்சனையை விட நிறைய யோசிக்க ஆரம்பிச்சிடுவோம். ஸோ வந்து திக்கத்தவனுக்கு தெய்வம் தான் தோணை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு சாமி கும்பிட்றதுலையோ, சாமி புக்ஸ் படிக்கிறதுல, ரீடிங்கில், இந்த மாதிரி நீங்கள் அதில் உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது சுத்தமாக அந்த நெகட்டிவிட்டிலேருந்து நீங்கள் வெளியே வரத்துக்கும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? நான் இந்த மாதிரி நிறைய வேலை இருக்கும், ரொம்ப நெகட்டிவிட்டியாக இருக்குது அப்படிங்கிறப்போ ஃபுல்லாகவே வந்து சாமி பாட்டு போட்டு விட்டுட்டு தான் வீட்டில் வேலை செய்வேன். இந்த பூஜைலாம் பண்ணதுக்கப்புறம் பாருங்களேன், அது ஒரு அந்த எனர்ஜியே ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்கும், செம்மையாக இருக்கும் நம்மளுக்கு. அதை வந்து சொன்னால் உணர முடியாது, அதை நீங்கள் பண்ணி பாருங்களேன். நான் இதுதான். டிப் நம்பர் 2, உங்களுக்கு ரொம்ப நெகட்டிவிட்டியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் மார்னிங்கே தெரியும், இல்லை ஒரு ஈவினிங்கே உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, உடம்பு ஃபுல்லாக ஏதோ ஒரு நெகட்டிவாகவே இருக்கே, என்னடா இது எடுத்தாலும் தப்பாகவே யோசிக்கிறேமே இப்படிலாம் ஒரு ஃபீல் இருக்கும்போது என்ன பண்ணுறீங்க? ரொம்ப உடம்பு முடியல அந்த மாதிரி டைமில் கூட என்ன பண்ணலான்னா, நீங்கள் வந்து உடனே குளிக்கணும். குளிக்கும் போது என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு கை நிறைய கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அதை வந்து குளிக்கிற அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தலைக்கு நல்லா தலைக்கு குளிச்சிருங்க. அந்த தண்ணி ஃபுல்லாக உங்கள் உடம்புல படுற மாதிரி ஃபுல்லாக வாஷ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த வைபே வேறு மாதிரி இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு எல்லா நெகட்டிவிட்டியும் நம்மளை விட்டு ஒரு போன ஃபீல் உங்களுக்கு அட் the டைம்லேயே உங்களுக்கு தெரியும். இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் இப்போ வரைக்கும் இதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன். நம்மளுக்கு அதிகமாக அந்த கண் திருஷ்டி படுறதுனால கூட உடம்பு ஃபுல்லாகவே ஒரு பெயின் இருக்கும், ஒரு நெகட்டிவிட்டி ஓவராக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கு எல்லாமே இந்த கல்லுப்பு போட்டு குளிக்கிறது நல்ல ரிசல்ட் தரும். நான் இது இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணி எனக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப என்னடா இது அப்படின்னு இருக்கப்போ நான் அந்த மாதிரி கல்லுப்புலாம் போட்டு ஃபுல்லாக ஹேர் வாஷ் வரைக்கும் நான் ஹேர் வாஷும் பண்ணிவிடுவேன். அப்போ தான் எனக்கு ஃப்ரீயாக இருக்கும், என்னை பிடிச்சது ஏதோ விட்டது அப்படிங்கிற மாதிரி இருக்கும் எனக்கு. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்து ஒரு புதினா டீ போட்டு குடிச்சிருவேன். எனக்கு பிடிச்சது, எனக்கு வந்து புதினா டீ பிடிக்குங்க. ரீசெண்டாக அதுக்கு வந்து நான் அடிக்ட் ஆகிட்டேன். அந்த ஒரு டீ போட்டு குடித்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப மைண்டே ஏதோ ஒரு ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் இப்போலாம் நான் யார்கிட்டயும் பேசுகிறத அவாய்ட் பண்ணிட்டேன். தேவையில்லாமல் யார்கிட்டயும் போய் அன்வான்டாக நம்மளோட பிரச்சனையை சொல்லி நம்ம பேசுகிறத ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணிக்கணும். டிப் நம்பர் 3, உங்களுக்கு நெகட்டிவிட்டியாக இருக்குது, ஒரு மாதிரி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒரு மாதிரி கன்ஃபியூசனாகவே இருக்கேன், என்ன பண்ணுறதுனே தெரியல, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் வந்து இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஸ்ரீராம ஜெயம் எழுத ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு 1 வீக்காக தான் நான் எழுதுகிறேன். பிஃபோர் மேரேஜ் நான் இதை ஸ்ரீராம ஜெயம் ரொம்ப பிடிச்சி எழுதிட்டே இருப்பேன். அப்போல்லாம் எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு, ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருக்கும்.
அதுக்கப்புறம் ஆஃப்டர் மேரேஜ் நான் இப்போ தான் எழுத ஆரம்பிச்சிருக்கேன். இந்த 1 வீக்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவாக இருக்கேன் நான். அதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாகவே இருப்பேன். என்ன பண்ணுறது, எது பண்ணுறது, நம்ம எதுக்கு இருக்கோம், என்ன தான் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? அது எல்லாமே ஒரு மாதிரி கொலாப்ஸாகவே இருக்கும். ஒரு கன்ஃபியூஷனான ஸ்டேஜ்லேயே நான் இருப்பேன். இப்போ வந்து எப்படி இருக்குது அப்படின்னா தெளிவாக இருக்குது. ஓகே, இதெல்லாம் நம்ம கடமை, இதெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு இருக்குது. சாமிக்கிட்ட எப்பயுமே வந்து இதை எனக்கு கொடு, இதை கொடுத்தா நான் அதை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கேட்காதீங்க. நான் எனக்கு நீ இருந்தால் போதும் அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவிட்டியை கேளுங்க. எனக்கு நிம்மதி வேணும்னு கேளுங்க. தேவையில்லாமல் பணம் வேணும், பொருள் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டு எதுவும் கேட்காதீங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு நான் ஸ்ரீராமஜெயம் டெய்லி இப்போ ஒன் வீக்காக நான் எழுத ஆரம்பிச்சிட்டேன். 108 தடவை எழுதுறேன். உங்களுக்கு என்ன சாமி பிடிக்குமோ அதை எழுதுங்க. இப்போ ஒரு ஒருத்தருக்கு ஓம் நம சிவாய எழுதுறது பிடிக்கும், ஒரு ஒருத்தருக்கு முருகர் பிடிக்கும், ஓம் சாய்ராம் கூட எழுதுவாங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது மாதிரி எழுதுங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு அவ்வளோதாங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இதில் ஏதாச்சும் ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Bye.